US சீரீஸில் இதுதான் கடைசி வீடியோ, 20வது வீடியோ. ஸோ இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நன்றி. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ எதை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஆக்சுவலாக என்னோடய மயாமி சீரீஸ்க்கு நடுவில் திடீர்னு வாஷிங்டன் வருது அப்படின்னு பார்க்காதீங்க. ஸோ ஒரு சில வீடியோஸ் வந்து நான் வாஷிங்டனில் ஆட் பண்ணுறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன். ஸோ அதில் ஒரு மேபி ஒரு சின்ன set of videos and then கொஞ்சம் மயாமியோடைய இந்த சீரீஸ் முடிஞ்சிடும். ஸோ மயாமியில் இருந்துட்டு, ஐ மீன் வாஷிங்டனில் இருந்துட்டு 2 நாள் மான்யூமெண்ட்டாக போய் சுற்றி வெறுத்து வேறு எங்கேயாவது போகலாம் அப்படின்னு தேடும்போது தான் பக்கத்தில் வந்து விர்ஜீனியா ஸ்டேட் இருக்குது. அந்த விர்ஜீனியா ஸ்டேட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு ஊர் இருக்குது. ஸோ அந்த அலெக்சாண்ட்ரியா போயிட்டு ரிட்டர்ன் வர்ற தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஈவினிங் பயங்கரமான ஒரு நல்ல கோல்டன் சன்செட் நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. ஸோ யூஎஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பஸ் சிஸ்டம், அவங்களுடைய ட்ரெயின்ஸ், அவங்களுடைய ஃப்ளைட்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. பட் ஓரளவுக்கு நல்லா கேர் எடுத்து பஸ்ஸில் ஆட்கள் கம்மியாகவே இருந்தாலும் அவங்க பஸ் ஓட்டுறாங்க. ஸோ பஸ் சிஸ்டம் என்ன, பைக் சிஸ்டம் தான் அவங்கக்கிட்ட இல்லை, பட் பஸ்ஸு காரு எல்லாமே நல்லாயிருக்கு. இது வந்து அந்த அவங்களுடைய முக்கியமான மான்யூமெண்ட், எனக்கு தெரிஞ்ச அந்த லேண்ட்மார்க்குன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது இதே மாதிரி தான் ஒன்று விக்ட்ரி மான்யூமெண்ட் அப்படின்னு சொல்லி தாய்லாந்தில் இருக்குது. ஸோ இந்த இடம் ரொம்பவே நல்லாயிருக்கு. இது வந்து அவங்களுடைய ரொம்ப ரொம்ப ஐகானிக்கான சென்ட்ரல் பிளேஸ்ன்னு சொல்லலாம். நீங்கள் நிறைய வெள்ளை கலர் பூ பார்க்கலாம். ஸோ இது வந்து செரி பிளாசம் டைம், ஜீன்ஸ் படத்தில் கூட வரும் இல்லைங்களா, செரி பூக்களை திருடும் காற்று. ஸோ அந்த மாதிரி வந்து செரி பிளாசம் டைம், மார்ச் மாதம் கடைசி வீக்கெண்ட். அந்த ஒரே வீக்கெண்டில் பூ வரும், பூத்து குலுங்கி ஃபுல்லாக உதிர்ந்துட்டு போயிடும். ஸோ அந்த ஒரு சீசன் சேஞ்ச் ஆகிற டைம்னு நினைக்கிறேன், அந்த வின்டர்லேருந்து ஸ்ப்ரிங்குக்குள்ளே போகிற டைம். ஸோ நான் என்னோடய எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஆல்மோஸ்ட் வந்து towards the end of the ட்ரிப்புக்குள்ளே தான் வாஷிங்டனில் போயிட்டு இந்த இடத்த சுற்றி பார்க்குறேன். இதுக்கு முந்தின நாள் லிங்கன் மெமோரியல் போயிருந்தேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு Lincoln Memorial, Martin Luther King and இந்த லேண்ட்மார்க், இது மூணையுமே நீங்கள் ஒரே நாள் பண்ணீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அண்ட் மறக்காமல் தண்ணி, ஃபுட்டெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா முன்னாடியே வெளியே வாங்கிட்டு போய்க்கோங்க. ஏன்னா சுற்றி கடையே கிடையாது. நீட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேரில் குப்பை இருக்கக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக எங்கேயுமே எந்த ஒரு கடையுமே இல்லாத அளவுக்கு தான் இருக்குது. நீங்கள் வேணால் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். இப்போ தண்ணி குடிக்கிறனாலும் ரொம்ப கஷ்டம். ஸோ பெட்டர் வாங்கி வச்சுக்கோங்க.
சின்ன கடைகள் கூட ரொம்ப ரேர் தான். ஸோ அப்படியே வந்து ஆக்சுவலாக இந்த மான்யூமெண்ட் போகிற பிளானே எனக்கு கிடையாது. என்னுடைய பிளான் வந்து ஃபுல்லாக சுற்றியாச்சு, போக வேண்டிய இடத்துக்கு போயாச்சு. சரி பக்கத்தில் எங்கேயாவது போயிட்டு அப்படியே நம்ம ரூமுக்கு போகலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஸ்டில் இதெல்லாம் நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன வாக். பட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 3லேருந்து 4 கிலோமீட்டர் நடக்க வேண்டிய நிலமை வந்துருச்சு. ஸோ சுற்றி இந்த மாதிரி 50 ஃப்ளாக் நட்டி வச்சுருக்காங்க. இங்கே உங்களுக்கு தூரத்தில் சென்டரில் பார்த்தீங்க அப்படின்னா அது தெரிகிறதா லிங்கன் மெமோரியல். ஸோ நிறைய கிட்ஸு, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து, கனடா, பக்கத்து பக்கத்து ஸ்டேட்லேருந்துலாம் கூட வந்து பார்க்குறாங்க. ஸோ ஈஃபில் டவருக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி இதை கட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஈஃபில் டவர் வர்றதுக்கு முன்னாடி இதுதான் பெரிய பில்டிங்காக இருந்திருக்கு. I mean tallest establishment of the வேர்ல்டாக இருந்திருக்கு. கொஞ்சம் ஒரு ஷார்ட் டைமில் அப்படியே டக்கு டக்குன்னு வந்துருச்சு. பின்னாடி அவங்களுடைய ஒயிட் ஹவுஸ் பக்கத்தில் இன்னொரு பில்டிங் இருக்குங்க, பார்லிமெண்ட். ஸோ அதோடைய பில்டிங்கை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து வாஷிங்டனில் நான் வெளியில் சுற்றின கடைசி நாள். அடுத்த ஒரு சின்ன வீடியோ வந்து என்ன அப்படின்னா, வாஷிங்டனில் எனக்கு என்னுடைய ஹாஸ்டலோட எக்ஸ்பீரியன்சஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அடுத்த வீடியோவில். ஸோ மேபி அது உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். டெஃபினட்டாக வாஷிங்டனில் நான் தங்கின ஹாஸ்டலை நீங்கள் தங்கலாமான்னு கேட்டிங்கன்னா நான் வேணான்னு சொல்லுவேன். டெஃபினெட்லி எனக்கு பிடிக்கல. அது பிடிச்சிருந்தாலும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஊருக்கு நீங்கள் போய் சர்ச் பண்ணிங்கனாலும் அதோடைய பேசிக்கில் இருக்கிற லீஸ்ட் ப்ரைஸில் இருக்கிற 5 ஹாஸ்டலை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்கிறது, 5 ஹாஸ்டலோ 5 ஹோட்டலோ அவாய்ட் பண்ணுறது பெட்டருங்கிறது என்னுடைய சஜஷன்.
ஸோ வாஷிங்டனில் என்னடா சுற்றி சுற்றி மியூசியமே பார்க்குறதுக்கு போர் அடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் எல்லோ லைன் ஏறி, எல்லோ லைனில் இருந்து பக்கத்தில் அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு இடம் இருக்குது. அலெக்சாண்ட்ரியாங்கிறது எனக்கு என்னுடைய கணக்கு சரியாக தெரியல, பட் வெர்ஜீனியாங்கிற ஒரு ஸ்டேட்டில் அலெக்சாண்ட்ரியாங்கிறது ஒரு சின்ன ஓல்டு டவுன் நினைக்கிறேன். ஸோ அங்கே வந்திருந்தேன், நல்லா இருந்துச்சு. ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு ஓல்டு டவுன், ஒரு வாட்டர் ஃப்ரண்ட்டு, ரொம்ப ரிலாக்ஸ்டாக, கிளைமேட் நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி புதன்கிழமை, பட் ஸ்டில் இந்த டைம்லேயே கூட பீப்புள் ஃபேமிலியோடு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நான் ஏறின பஸ்ஸு ஃப்ரீ தான் நினைக்கிறேன், 30 31 அப்படிங்கிற நம்பரில் ஏறினேன். ஸோ அங்கேருந்து எல்லோ லைன் ஏறி அலெக்சாண்ட்ரியா வந்து கொஞ்ச நேரம் அலெக்சாண்ட்ரியாவை சுற்றி பார்த்துட்டு, ஒரு இருக்கிறதுலே இங்கே ரொம்ப சீப்பான இடம் அப்படின்னா வந்து ஸ்டார்பக்ஸ் தான். நம்ம ஊரில் அதுதான் எக்ஸ்பென்சிவ். ஸோ $3 $4க்குலாம் வந்து ட்ரிங்க் இருக்குது. ஸோ நான் வந்து ஒரு மஃபின் சாப்பிட்டேன், $4 ஆச்சு. ஒரு சாவனர் வாங்கினேன், வாஷிங்டன் பற்றின சாவனர். நான் நியூயார்க்கில் $2க்கே வாங்கிட்டேன். பட் வந்து இங்கே என்னால் $2க்கு எங்கேயுமே பார்க்க முடியல. அண்ட் அடுத்து வந்து என்னால் வாங்க முடியுமான்னு தெரியல. ஸோ அதனால் இன்றைக்கே $6 இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன்.
ஸோ வாங்கிட்டு அப்படியே அடுத்த ஒரு ட்ரெயின் ஏறி, மேலே ட்ரெயின் இப்போ தான் வந்து நிற்கிது. ஸோ அடுத்த ஒரு ட்ரெயின் ஏறி மார்ட்டின் லூத்தர் கிங் மெமோரியல் பார்த்துட்டு, அப்படியே அங்கேருந்து நைட்டு நான் தங்கியிருந்த ஹாஸ்டலில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்தடுத்த தேர்ஸ்டே ஃப்ரைடேக்குள்ளே போயிட வேண்டியதுதான். ஸோ இந்த ட்ரிப்பில் என்னுடைய ஹாஸ்டல் வந்து எனக்கு ரொம்ப பெரிய நல்ல விதமாக அமையலை. வாஷிங்டனில் ஓகே தான், பட் வந்து இந்த ஸ்மெல்லு வந்து கொஞ்சம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த ஜாயிண்ட் யூஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, மேபி என்னுடைய ரூமில் தங்கியிருந்த ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணுறாரான்னு தெரியல. ரூமுக்குள்ளே ஃபுல்லாக குப்புன்னு அதே ஸ்மெல்லு தான். அதனால தான் நான் வந்து 2 நாளாக பேக்கோடயே சுற்றிட்டு இருக்கேன் நான். ஸோ லாக்கர் வேறு இல்லை, தண்ணி இல்லை, டவல் கொடுத்தாங்களான்னு ஞாபகம் இல்லை. ஸோ கொஞ்சம் சுமாராக தான் இருந்துச்சு ஹாஸ்டல். ஸோ ஹாஸ்டலில் பெரிய விருப்பம் இல்லை, பரவாயில்ல. இன்றைக்கி ஒரு நாள் நைட்டு தான். ஸோ இன்றைக்கி போயிட்டு தூங்கிட்டு காலையில் எனக்கு தெரிஞ்சு காலையில் எந்திரிச்ச உடனே கொஞ்சம் வேலை பார்த்துட்டு அப்படியே செக் அவுட் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே அடுத்து இன்னொரு ஹோட்டலில் தங்குறேன். இந்த ஹோல் ட்ரிப்லேயே நான் அடுத்து தான் ஹோட்டலில் தங்குறேன். நானும் இன்னொருத்தரும் தங்குறோம். அவர் பேர் வந்து தருண் நினைக்கிறேன், இந்தியன் தான். அவரும் வந்து நான் போகிற அதே ப்ரோக்ராமுக்கு தான் வராரு. ஸோ 2 பேரும் ஒரு ரூம் ஷேர் பண்ணுறோம். அப்புறம் அவரோட ஃப்ரெண்டும் ஒருத்தர் ஒரு நாள் தங்குறாருன்னு நினைக்கிறேன். ஸோ ஹோட்டல்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரீயாக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும், அதுதான் ரொம்ப முக்கியம். ஹோட்டலில் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து ஆக்சுவலாக வாஷிங்டனில் இருக்கிற 3 ஏர்போர்ட்டையுமே நான் யூஸ் பண்ணுறேன். எப்படின்னா, வாஷிங்டன்லேருந்து மயாமிக்கு வந்து ரொனால்ட் ரீகன் ஏர்போர்ட்லேருந்து போகிறேன். வாஷிங்டன்லேருந்து மயாமிக்கு ரொனால்ட் ரீகன் ஏர்போர்ட்லேருந்து போயிட்டு மயாமிலேருந்து வாஷிங்டன் ரிட்டர்ன் வர்றது வந்து பால்டிமோர் அப்படிங்கிற ஏர்போர்ட்டில் வந்து ரிட்டர்ன் ஆகிறேன். இங்கேருந்து போகிறது ஈஸி, ஏன்னா வந்து நான் தங்கியிருக்கிற ஹோட்டல் பக்கத்துலேயே தான் அந்த ஏர்போர்ட் இருக்குது. ஸோ அதனால் போகிறது ரொம்ப ஈஸி. அங்கேருந்து வர்றது வந்து பால்டிமோருங்கிற ஏர்போர்ட்டுக்கு வரேன். மத்தியானம் 5 மணிக்கு வரேன். ஸோ அங்கேருந்து வாஷிங்டனில் இருக்கிற டுல்லஸ் ஏர்போர்ட்டுலேருந்து நான் அபுதாபி கிளம்புறேன். ஸோ அதுதான் ஒரு சின்ன சேலஞ்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் பஸ்ஸு புக் பண்ணுமா என்னன்னு தெரியல. தேவைப்பட்ட ஒரு பஸ்ஸு புக் பண்ணிக்க வேண்டியது தான். 5 மணிக்கு வரேன். ஒரு 10 மணிக்கு எனக்கு ஃப்ளைட்டு. ஸோ கொஞ்சம் டீட்டெயில்ஸ் தேடி பார்க்கணும். பஸ்ஸு போட்டாலும் போட்டுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி வந்துட வேண்டியதுதான். ஸோ அடுத்தடுத்து இன்றைக்கி வந்து என்னுடைய ட்ரிப்போட எக்ஸாக்ட் செகண்ட் ஹாஃப்குள்ளே என்ட்ரு ஆகிட்டேன். So towards the end of the ட்ரிப்பை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்.
ஒரு நல்ல மெமரி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எப்போ யூஎஸ் வரப்போகிறோன்னு தெரியாது. ஒரு நல்ல மெமரினே சொல்லலாம் யூஎஸ் ட்ரிப்பு. யூஎஸில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். நன்றி. ஸோ என்னுடைய கடைசி நாள் யூஎஸில் மயாமியில் இருக்கேன். ஸோ மயாமிங்கிறது எவ்வளோ தூரம் பார்ட்டிக்காக மற்ற பீப்புள் இங்கே வராங்களாலும் பீச்சுக்கு வராங்களாலும் இங்கே இருக்கிறவங்க பயங்கர ஃபிட்னஸ் ஃபோக்கஸ்டாக இருக்கிறாங்க. யூஎஸ்லேயே one of the places with heavy focus on fitness and physical ஆக்டிவிட்டியில் வந்து மயாமி சொல்கிறாங்க. ரொம்ப ரேராக இருக்குது. ஏன்னா இதே நீங்கள் இந்தியா கூட கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா கோவா எப்படி இருக்கான்னு கேட்டால் அப்படி சொல்ல முடியாது, பெரிய அளவுக்கு அப்படி சொல்ல முடியாது. ஸோ ஃபிட்னஸ் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய பேர் இருக்காங்க. இதுதான் வந்து அந்த லுமூஸ் பார்க் அப்படிங்கிறது. இப்போ மணி வந்து 9 மணி. ஸோ நிறைய பேர் ஒர்க் அவுட் பண்ணுறதை பார்க்கலாம். இது வந்து ஓஷன் டிரைவ். இதை நம்ம வந்து பாண்டிச்சேரியோடைய பீச் ரோடை கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பில்டிங்ஸ் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோடு தான் ஃபுல் ஸ்ட்ரெச் ஆஃப் மயாமி இது. ஸோ நிறைய பேர் வர்றவங்க இங்கே தான் வந்து மயாமி பீச் சைடில் இருக்காங்க. இது போக டவுன் டவுன் இருக்குது. நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவர் முந்தின வீடியோவில் இருந்திருக்கும். ஸோ அது ஃபுல்லாக மயாமியோடைய டவுன் டவுன். ஸோ அதாவது கோவாவையும் பெங்களூரையும் மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ ஆல்மோஸ்ட் அந்த மாதிரியான ஒரு என்விரான்மெண்ட்டுன்னு சொல்லலாம். டெக்கும் இருக்குது, பார்ட்டியும் இருக்குது, கூட ஃபிட்னஸும் இருக்குது. ஸோ இதுதான் நான் புரிஞ்சுக்கிட்ட மயாமி. இப்போ கொஞ்ச நேரம் அப்படியே பீச்சுக்கு போயிட்டு ஒரு கால் மணி நேரம் அப்படியே இருந்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். நான் இங்கேருந்து கிளம்ப வேண்டிய ட்ரெயின் வந்து இங்கேருந்து கிளம்ப வேண்டிய ஃப்ளைட் வந்து நேற்று 2 மணி நேரம் டிலே. அந்த ஃப்ளைட் 2 மணி நேரம் டிலே ஆச்சுன்னா என் ஃப்ளைட்டை இந்தியா ஃப்ளைட்டை விடுறதுக்கு ஹெவி சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ ஆல்ரெடி அந்த ஃப்ளைட்டை நான் ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன். எப்படி ட்ராக் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, நம்ம ஒரு ஃப்ளைட்டில் போகிறோம் அப்படின்னா அந்த ஃப்ளைட் எங்கேருந்து வருதுன்னு நம்மளால் flight aware or flight status அப்படிங்கிறது மூலமாக செக் பண்ண முடியும். ஒரு கப்பல் வெளியே போகுது. ஸோ என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் போகிற ஃப்ளைட் எங்கேருந்து வருது, அது எங்கேருந்து வருது அப்படிங்கிறத செக் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, மயாமியிலேருந்து சிக்காகோ போயிட்டு சிக்காகோவிலேருந்து அதே ஃப்ளைட்டு மறுபடியும் மயாமி வந்து என்னை மாதிரி ஆட்களை ஏற்றிட்டு மேலே ஒரு பறவை கூட்டம் வர்றதை நீங்கள் பார்க்கலாம். மயாமியில் என்னை ஏற்றிக்கிட்டு அப்படியே வந்து அது வந்து வாஷிங்டன் போகுது. So first flight Miami to Chicago கரெக்டாக போயிட்டுருக்கு. சீகல்ஸ் பறந்து போகுது, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கு.
ஸோ அடுத்தது வந்து ஸோ நீங்கள் பார்க்கலாம், காலையில் வந்து பீச் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. நேற்று வந்து செம்ம க்ரௌடடாக இருந்துச்சு. பயங்கரமாக க்ளீன் பண்ணியிருக்காங்க, நல்லா தெரியுது. அங்கே க்ளீனிங் மிஷின் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். சென்னையிலையும் சோழிங்கநல்லூர், நீலாம்பூர், நீலாம்பூர் இல்லை நீலாங்கரை, நீலாம்பூருங்கிறது கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குது. நீலாங்கரையை வந்து க்ளீன் பண்ணுறது அடிக்கடி நான் பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஜேசிபி மாதிரி இருக்கும், ஆனால் பின்னாடி வந்து பீச் க்ளீனிங் எக்யூப்மெண்ட் மாதிரி ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ காலையில் யாரும் இங்கே வர்றதில்ல. இப்போ ஒரு சில ஊரில் கோவா, டன்னாங்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலையுமே நிறைய பேர் ஸ்விம் போவாங்க. இங்கே காலையில் வர்றவங்க இல்லை, மத்தியானம் அண்ட் ஈவினிங் வர்றவங்க ஜாஸ்தியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய மயாமி ட்ரிப்பை நீங்கள் பிளான் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா இது மேபி உங்கள் இந்த இன்புட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். நேற்று பார்த்ததில் நேற்று இந்த இடத்துல நான் ஒரு 500 பேர் பார்த்தேன் அப்படின்னா இப்போ நான் ஒரு 10 பேர் தான் பார்க்க முடியுது என்னால். ஸோ என்னுடைய ஃப்ளைட் மயாமி டு சிக்காகோ கரெக்டாக போயிட்டுருக்கு. அதுக்கடுத்து அதே ஃப்ளைட் சிக்காகோ டு மயாமி வரும். என்னை ஏற்றிட்டு மயாமி டு வாஷிங்டன் போய் கரெக்டாக இறக்கி விட்டுச்சு அப்படின்னா அங்கேருந்து ஒரு ட்ரெயின் ஆர் டாக்ஸி, லேட்டாக போச்சுன்னா டாக்ஸி, சீக்கிரமாக போச்சுன்னா ட்ரெயின் எடுத்துகிட்டு அப்படியே அபுதாபி, அபுதாபியிலேருந்து அப்படியே சென்னை. ஸோ செவ்வாய்க்கிழமை நைட்டு கிளம்புனேன் அப்படின்னா வியாழக்கிழமை காலையில் போய் ரீச் ஆகிற மாதிரி தான் ஃப்ளைட் இருக்குது. நிறைய பேர் அப்படியே தூங்குறாங்க.
என்னுடைய யூஎஸ் ட்ரிப்பில் விஷயம் என்ன அப்படின்னா, இனிமேல் எந்த ஊராக இருந்தாலும் 10 நாள் 12 நாளைக்கு மேலே போடக்கூடாது. 17 நாள் 17 நைட் வீட்டில் டெஃபினெட்லி ஒரு சேலஞ்சு தான். உங்களுக்கு எப்பண்டா ஐ மீன் ஒரு 8 நாள் 9 நாளுக்கு மேலே வீடு தேட ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நான் ரிட்டர்ன் வந்துக்கிட்டு இருக்கேன். ஏர்போர்ட் போகிற வழியில் தான் இந்த வீடியோஸ்லாம் நான் எடுத்திருக்கேன். ஸோ 17 நாள் 18 நாள்னால் ரொம்ப ஜாஸ்தி. மேபி யூஎஸ்ங்கிற காரணத்துக்காக ஒரு சின்ன எக்ஸ்கியூஸ் ஓகே, பட் ஸ்டில் 10 நாள் தான் எனக்கான லிமிட். நீ அது உங்களை பொறுத்து நீங்கள் மாறலாம். நீங்கள் ஒரே ஒரு டைம் தான் நான் போக போகிறேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு மாதம் கூட போகலாம். ஆர் நான் அடிக்கடி போக போகிறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ காசு நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டே யூஸ் பண்ணாமல் தப்பிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். ஏன்னா வேணும்னே கார்டு யூஸ் பண்ண வேணாம், டிரான்சாக்ஷன் ஃபீ, மார்க்கப் ஃபீ அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்குது. அண்ட் நானும் என்னுடைய கிரெடிட் கார்ட்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணணுங்கிற ஐடியாவில் இருக்குங்கிறதுனால கார்ட்ஸ் எங்கேயுமே யூஸ் பண்ணல. இது வந்து ஒரு மயாமியிலேருந்து மயாமி ஏர்போர்ட் ஸ்டேஷன்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஃப்ரீ ஷட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் மயாமி ஏர்போர்ட் கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் அந்த ஷட்டில் எடுத்து நீங்கள் ஃப்ரீயாக வந்துடலாம். அப்புறம் அங்கேருந்து நடந்து ட்ரெயின், இன்னொரு ட்ரெயின், இன்னொரு ட்ரெயின், கொஞ்சம் நடந்து ஃபைனலாக ஒரு ட்ரெயின் டல்லஸ் ஏர்போர்ட்டுக்கு ட்ரெயின் ஏறி ஏர்போர்ட் வந்து என்னோடய யூஎஸ் ட்ரிப்பை முடிச்சாச்சு. ரொம்ப நன்றி உங்களுடைய சப்போர்ட், நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு.